அஸ்ஸலாமு அலைக்கும். நியூயார்க்கில் ஒரு பெண் தன்னுடைய குடும்பத்தை இழந்து, தன்னுடைய கணவனை இழந்து, 3 பெண் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சிரமப்பட்டு கொண்டு பணத்திற்காக வேண்டி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த பெண்ணிற்கு அல்லாஹு தாலா நதியை போன்று பணத்தை கொடுத்த ஒரு அற்புதமான விஷயத்தையும் அந்த பெண் செய்த அமலையும் தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, நியூயார்க்கில் சுமையா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இந்த பெண்மணி என்ன பண்ணிடுறாங்கன்னா, வீட்டிற்கு தெரியாமல் லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ண உடனே 3 பெண் பிள்ளைகள் பிறந்த உடனே அவரினுடைய கணவர் ஒரு நோயினால் வஃபாத்தாகிடுறாரு. வஃபாத்தான பிறகு தன்னுடைய குடும்பத்தார்களிடமும் எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது, தன்னுடைய கணவனினுடைய குடும்பத்தாரிடமும் எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது. இவருக்கு 3 பெண் குழந்தை, இந்த சுமையா அப்படிங்கிறவங்களுக்கு. இந்த பெண் குழந்தைகளையும் பராமரிக்கணும், அவங்கள படிக்க வைக்கணும், அவங்கள ஓத வைக்கணும், அவங்கள ஒரு அவர்களுக்கான ரிசுக், அவர்களுக்கான உணவை கொடுக்கணும் இந்த பெண். அப்போ இந்த பெண்ணால் அந்த விதமான அந்த அளவிற்கு சம்பாத்தியம் இந்த பெண்ணுக்கு கிடையாது. இன்னும் அந்த பெண்ணிற்கு அந்த விதமான திறமையும் இல்லை, இல்மும் ஆற்றலும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த பெண் எடுத்த ஒரே ஒரு செயல் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையே மாற்றிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால், இந்த பெண் ஒரு அமலை ரெகுலராக வேறு வழியே இல்லாமல் அல்லாஹ்வை மட்டும் நம்பி இந்த ஒரே ஒரு அமலை நீண்ட நாளாக செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதனின் பொருட்டால அல்லாஹு தாலா அந்த பெண்ணிற்கு ஒரு மிக பெரும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டான். எந்த அளவு இருக்குன்னா, அவர்களினுடைய வாழ்வில் பணம் செல்வம் நதி போன்று வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இந்த பெண் எப்படின்னா, எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த பெண்ணை எல்லாரும் ஏளனமாக பேசுவாங்களாம். கணவன் இல்லாத பெண், இந்த பெண் ஒரு சாதாரண பெண் அப்படின்னு ரொம்ப தவறுதலாக பேசுவாங்க. இன்னும் இந்த பெண்கிட்ட எந்த விதமான ஸ்டேட்டஸ், எந்த விதமான உயர்நிலையும், வீடு இல்லை, சொந்தமாக வீடு இல்லை, சொந்தமாக ஏதோ ஒரு வாகனம் இல்லை, சொந்தமாக எதுவுமே இல்லாமல் ஒரு தன்னந்தனியாக ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இந்த பெண் வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த பெண் செய்த ஒரே ஒரு அமல் இந்த பெண்ணிற்கு 5 விஷயத்தை பெற்று கொடுத்துருக்கு. என்னன்னா, முதலாவதாக அந்த பெண்ணினுடைய செல்வம். அல்லாஹ் தாலா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில செல்வத்துல பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். இரண்டாவதாக இந்த பெண்ணை அல்லாஹ் தாலா எல்லா மக்களுக்கும் மத்தியில மதிக்க வச்சிருக்கான். எல்லா மக்களும் இந்த பெண்ணை பார்த்தா ரெஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு இந்த பெண்ணை மதிக்கக்கூடிய அளவிற்கு மதிப்பாக மாற்றி வச்சிருக்கிறான். மூன்றாவதாக இந்த பெண் செய்த அந்த ஒரு அமலினால் இந்த பெண்ணிற்கு அல்லாஹ் தாலா சொந்தமான ஒரு வீட்டை கொடுத்துருக்கிறான். நான்காவதாக இந்த பெண்ணினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுத்துருக்கிறான். ஐந்தாவதாக இந்த பெண் செய்த அந்த ஒரு சின்ன அமல்னால அல்லாஹ் தாலா இந்த பெண்ணினுடைய பிள்ளைகள் எந்த விதமான நோயின்றி, எந்த விதமான உடல் நோயும் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறான். இப்படி 5 விதமான பலன்கள் அல்லாஹ் கொடுத்ததற்கான காரணம் ஒரே ஒரு அமல். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், எப்படி அல்லாஹ் இதை கொடுத்தான்னா எப்படி பணம் கொடுத்தான் அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். எப்படி அப்படின்னு கேட்டால், பெண்ணிற்காக வேண்டி அவர்களினுடைய மஹல்லால போயிட்டு அந்த பெண் அந்த மஹல்லாவினுடைய தலைவர்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி நான் தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், 3 பிள்ளைகள் இருக்காங்க, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த தலைவரும் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு லெட்டரை எழுதி இது போன்று அந்த மஹல்லாவாசிகள்கிட்ட ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறார். என்னென்னா, இது போன்ற ஒரு பெண் இருக்காங்க, இவர்களுக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்காங்க, கணவன் இல்லை, குடும்பம் இல்லை, இவர்களுடைய தாய் தந்தையர்களினுடைய உதவியும் இல்லை, இந்த பெண் ஹராமான முறையில் ஹராமான செயலில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு செஞ்சுருக்கிறார், ஒரு அலௌன்ஸ், ஒரு அறிவிப்பு பண்ணியிருக்கிறாரு. அல்லாஹினுடைய கிருபையினால மாஷா அல்லாஹ் இந்த பெண் அந்த ஒரு அறிவிப்பு செய்ததுனால இந்த பெண்ணிற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பரக்கத்தை பாருங்க. இந்த பெண் நினைக்காத, இன்னும் அந்த தலைவர் நினைக்காத அளவிற்கு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த பெண்ணிற்கு சதக்கா செஞ்சுருக்கிறாங்க, இந்த பெண்ணிற்கு தர்மம் செஞ்சுருக்கிறாங்க. எந்த அளவு இருக்குது அப்படின்னு கேட்டால், 1 கோடி மதிப்புள்ள 1 கோடி அளவு பணத்தை மக்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த பெண் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளவு பணத்தை நான் எதிரே பார்க்கல, நான் நினச்சது ஒரு சும்மா ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ அல்லது ஒரு 50,000மோ வரும், அதிலிருந்து நாம் வந்து ஏதாவது ஒன்று செய்து கொள்ளலாம், அதிலிருந்து நாம் பின்னாடி யோசித்து நம்ம ஏதாவது நம்ம திறமையை வச்சு நம்ம முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி இந்த பெண் யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா கொடுத்ததை பாருங்க, 1 கோடி. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூலேயே அந்த பெண் சொல்கிறாங்க, நான் தினம்தோறும் ஒரு அமலை செஞ்சுக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அமலுங்க செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, இன்னா ஆத்தைனா சூரா கௌசரை வந்து தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் அந்த பெண் ரெகுலராக ஒரு 100 முறை ஓதிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக நான் சலவாத்தை அதிகமாக ஓதிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட நான் எப்போதெல்லாம் கையேந்துவனோ அப்போதெல்லாம் என்னுடைய செல்வத்தில் என்னுடைய ரிசுக்கில் பரக்கத்தை தாடா அல்லாஹ், என்னுடைய ரிசுக்கில் நீ என்னுடைய ரிசுக்கு அபிவிருத்தி ஏற்படுத்தி தா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் அல்லாஹ் இடத்துல அதிக அதிகமாக கேட்பேன். அல்லாஹ் தாலாட்ட நான் கேட்டது அல்லாஹ் காதில் விழுந்துருச்சு போல, அல்லாஹ் தாலா உண்மையாலுமே கருணையாளன் தான் போல, நான் கேட்டதை விட அல்லாஹ் தாலா எனக்கு அதிகமாக கொடுத்துட்டான். இன்று என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்குது, என்னுடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கச் செய்கிறான், பிற மக்கள் என்னை மதிக்கிறாங்க, இன்னும் நிறைய இல்முகளை நிறைய திறமைகளை அல்லாஹ் தாலா எனக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பெண் இன்டர்வியூவில் சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழலில் இந்த பெண்ணை போன்று நீங்களும் செல்வத்திற்காக வேண்டி பணத்திற்காக வேண்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் குடும்பத்தை இழந்து கணவனை இழந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கவலையை விடுங்க. இந்த பெண் செய்த அமலை போன்று நீங்களும் இன்ஷா அல்லாஹ் அமல் செய்து வாருங்கள். அல்லாஹ் தாலா எந்த விதத்தில் எந்த ரூபத்தில் எந்த புறத்திலிருந்து உதவி செய்வான் அப்படிங்கிறது அது யாருனாலையுமே கணிக்க முடியாது. ஆக கண்ணியமானவர்களே, கண்டிப்பாக அல்லாஹ் இந்த ஒரு அமலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்வான். நீங்கள் எந்த ஒரு சூழலில் இருந்தாலும் கண்ணியமானவர்களே, அந்த அமல் என்ன அப்படின்னா, சூரா கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபசல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் என்ற இந்த சூறாவை, சூரா கௌசரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் 100 100 முறை ஓதிவாங்க. பிறகு ஏதாவது ஒரு சலவாத்து, உங்களுக்கு தெரிந்த சலவாத்தை ஒரு 100 முறை ஓதிருங்க. ஓதிட்டு அல்லாட்ட உங்களுடைய செல்வத்திற்கும் உங்களுடைய ரிசுக்கிற்கும் அல்லாட்ட நீங்கள் துஆ கேளுங்க. இன்னும் இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.